ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய பஞ்சபூதங்கள் பற்றிய தவறான கருத்துக்கள் மற்றும் பஞ்சபூதங்களை பற்றிய உண்மை விளக்கம். எனவே அந்த அனுபவஸ்தர்கள் எழுதி வைத்திருந்ததை மட்டும் வாசித்து அதில் சொல்லப்பட்ட சாதனங்களின் ருசியை அறியாமல் இந்த உலகத்தில் உள்ளவர்கள் தம்மில் போராடுகிறார்கள். அது எவ்விதமென்றால், ஒருவன் பாயாசத்தில் காரம் அதிகரித்ததென்றும், மற்றொருவன் மோர்க்குழம்பில் தித்திப்பு அதிகரித்ததென்றும், இன்னொருவன் பொரியலில் புளிப்பு அதிகரித்ததென்றும் சொல்லி தம்மில் சண்டை போடுகிறதாகும். எனில் இவர்களில் யாரும் மேற்சொன்ன பதார்த்தங்களை உண்மையில் காணவோ சாப்பிடவோ செய்தவர்கள் அல்லர். சாப்பிட்டவர்கள் தங்களுடைய அனுபவங்களை எழுதி வைத்திருக்கின்றதாகும். அந்த அனுபவங்களின் ருசி அறியாதிருக்கின்றவர்கள் தம்மில் தம்மில் போராடுகிறார்கள். அது எவ்விதமென்றால், மோர்க்குழம்பு, பொரியல், பாயாசம் முதலான பதார்த்தங்களை ஓர் இலையிலிட்டு ஒருவர் சாப்பிட்டு அந்த இலையிலுள்ள ரசத்தை முழுவதும் வழித்தெடுத்து உண்டுவிட்டு கடைசியில் அந்த இலையை வெளியில் போட்டார். அந்த இலையை ஒரு நாய் வந்து நக்குகின்றது. அந்த நாய்க்கு அந்த இலையில் இன்னின்ன பதார்த்தங்கள் பரிமாறி இருந்தனவென்றும் அதில் பரிமாறிய பதார்த்தங்கள் ஒவ்வொன்றினுடைய ருசி இன்னின்னதாகும் என்றும் அந்த இலையை நக்கியதனால் தெரியுமா? தெரியாது. அச்சமயம் மற்றொரு நாயும் வந்து அந்த இலையை நக்கத் தொடங்கினால் என்னவாகும்? அவை இரண்டும் தம்மில் கடிபிடி போட்டு கண், மூக்கு, உதடு முதலியவற்றை கடித்து கிழித்து இரத்தம் சிந்தி கொண்டு போகும். எனில் அந்த நாய்கள் கடிபிடி போட்டது மேற்சொன்ன பதார்த்தங்களின் ஏதாவது ருசியேனும் அறிந்து கொண்டதாலோ? அறிந்து கொண்டல்ல. எனில் அவற்றின் ருசியை அறிந்தது யாராக இருந்தது? அவற்றை அனுபவித்தவர். இப்படியே அனுபவஸ்தர்களால் இயற்றப்பட்டதாகும் நூல்கள். அந்த நூல்களுக்காகும் சுருதிகள் என்று சொல்லுவது. சுருதி என்பது அறிவு. அந்த அறிவு யாருடையதென்றால் அனுபவஸ்தர்களுடையதாகும். அந்த அனுபவஸ்தர்களுடைய அறிவைத்தான் நூல்களில் எழுதி வைத்துள்ளது. அந்த நூல்களை வாசித்து உலகத்தில் அவனவன் அனுபவஸ்தன் என்று நடித்து அந்த அனுபவஸ்தர்கள் எழுதி வைத்த அறிவு இன்னதென்று அறியாமல் பொருள் தவறாக கருதி முன் விவரித்த நாய்களைப் போல் ஜனங்கள் தம்மில் போராடுகிறார்கள். அதன் காரணம், உலகத்தில் தமக்கு அனுபவம் உண்டாக வேண்டுமென்றோ அந்த அனுபவத்தை அறிய வேண்டுமென்றோ ஆவல் இல்லாமல் எனக்கு பெருமை உண்டாயிருக்க வேண்டும், பதவி வேண்டும், மானம் வேண்டும், அந்தஸ்து வேண்டும், கீர்த்தி வேண்டும், வித்துவான் என்று ஊரார்களால் புகழ்த்தப்பட வேண்டும் என்றுள்ள வெறும் துரபிமானத்தில் மூழ்கி கிடந்து யாதொரு விவரமும் இல்லாமல் அக்ஷராபியாசம் செய்யாமலும் மகா கர்விகளாய் அதோ கதியாகி போகிறார்கள். அதனால்தான் உலகத்தில் தத்துவ ஞானமோ அறிவோ இல்லாமலாகி போயிற்று. ஆத்ம வணக்கம்.